தாவீதின் வாழ்க்கை. பாஸ்டர் சார்லஸ் தேஸ் ரசல் அவர்களினால் தாவீதை பற்றி எழுதப்பட்ட கட்டுரைகள் அடங்கின தொகுதியின் தமிழாக்கம். பரிசுத்த வேதாகமத்தில் இடம்பெறும் மோசே, எலியா மற்றும் பவுல் அடிகளாரை விட தாவீது அதிகமாய் தனித்துவமான மற்றும் கவரும் விதமான தன்மைகளை உடையவராயிருக்கின்றார். அவர் பதிவுகளின் பன்முக குணச்சித்திரமாக காணப்படுகிறார். அவர் ஒரு மேய்ப்பனாக, ஒரு போர் சேவகனாக, ஓர் அரசவை அதிகாரியாக, ஒரு பிரபலமான நண்பனாக, தலைமறைவாக வாழ்ந்த ஒருவராக, ஒரு காவலாளியாக, ஒரு கொள்ளைக்காரனாக, ஒரு தளபதியாக, ஓர் ராஜாவாக, ஓர் அரசியல் மேதையாக, ஒரு நாடோடியாக, ஒரு ஆசாரியனாக, ஒரு தீர்க்கதரிசியாக, ஒரு பரிசுத்தவானாக, ஒரு குற்றவாளியாக, பாவத்திற்கு மனமருந்தும் ஒருவராக, எதிலும் அரைகுறையாக செயல்படாத ஒருவராக சித்தரிக்கப்பட்டுள்ளார். அவரது குணங்கள் என்பது அநேகம் நரம்புகள் உள்ள சுரமண்டலம் போன்று இருக்கிறது. தாவீது என்ற பெயருடைய அர்த்தம் பிரியமானவனாகும். மேலும் இது விசேஷமாய் நமது கர்த்தரும் ஆண்டவருமானவருக்கு பொருந்துவது போல, இன்னுமாக யெகோவா தேவனால் இவர் என்னுடைய நேசகுமாரன் என்று கூறப்பட்டது போல, இது அவரது சரீரத்தினுடைய அங்கத்தினர்கள் அனைவருக்கும் கூட பொருந்துகின்றதாயிருக்கின்றது. இவர்களில் ஒவ்வொருவனும் பிரியத்திற்குரியவனாக காணப்பட வேண்டும். இல்லையில் அங்கத்தினராக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. அப்படியானவர்களை குறித்து தலையாயிருக்கிறவர் கூறுகிறதாவது, பிதாதாமே உங்களை சிநேகிக்கிறார், இன்னுமாக அவர் நம்மை அன்பு கூர்ந்தது போன்று நாமும் ஒருவரை ஒருவர் அன்பு கூர்ந்திட வேண்டும் என்றும் கூறியுள்ளார். கர்த்தருடைய இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்பவர்கள் அனைவரும் இறுதியில் இந்த தாவீதை போலாக வேண்டும் அல்லது பிரியத்துக்குரியவர்களாக வேண்டும் என்று கூறுவது நியாயமான காரியமே ஆகும். அவர்களுக்குள் அன்பின் ஆவி காணப்பட வேண்டும். கர்த்தருக்கான அன்பும் ஒருவர் இன்னொருவருக்காய் கொண்டிருக்கும் அன்பும் காணப்பட வேண்டும். இல்லையில் அவர்கள் அவருடையவர்களாய் இருப்பதில்லை. கர்த்தர்தாமே இஸ்ரேலின் மீது தன்னை ராஜாவாக திடப்படுத்தியுள்ளார் என்றும் தம் ஜனங்களாகிய இஸ்ரேலின் நிமித்தமாகவே தன்னை ராஜாவாக உயர்த்தியுள்ளார் என்றும் தாவீது உணர்ந்திருந்தார். இதுபோலவே சபையினுடைய தெரிந்து கொள்ளுதலின் விஷயத்திலும் கூட தேவன் நோக்கம் ஒன்றினை பெற்றிருக்கின்றார் என்று நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அப்போஸ்தலன் கூறுவது போன்று நாம் ஒரு நோக்கத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கின்றோம். இக்கருத்தானது நாம் மிகுந்த தாழ்மையில் காணப்படுவதற்கும் கர்த்தருக்கு நெருக்கமாய் காணப்படுவதற்கும் உதவுவதாக.
பூமியின் குடிகள் யாவரையும் ஆளுகை செய்வதற்கும் நியாயம் தீர்ப்பதற்கும் சீர்தூக்கி விடுவதற்கும் நம்மை தகுதிப்படுத்தி ஆயத்தப்படுத்துவதற்கு அவசியமான பாடங்களை கற்றுக்கொள்வதற்கு நாடுவோமாக. தலைப்பு: அபிஷேகிக்கப்பட்ட ராஜாவாகிய தாவீது. ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் பதிமூன்றாம் வசனம் வரை. Reprint number one nine zero one. இத்தலைப்பின் ஆதார வசனம் ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். விளக்கம்: இஸ்ரேலின் மீது ஆளுகை செய்யும்படிக்கு தாவீதை தெரிந்து கொண்ட விஷயத்தில் தேவன் அந்த ஜனங்களுக்கும் அந்த காலத்திற்கும் உரிய தேவைகளுக்கு பொருத்தமான ஒருவரை தேர்ந்தெடுத்துள்ளார். இது மாத்திரமல்லாமல் தாவீதை தெரிந்து கொண்ட விஷயத்தில் தேவன் கிறிஸ்துவாகிய தலைக்கும் சுவிசேஷ யுகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டு கர்த்தருடைய ராஜ்யத்தின் சிங்காசனத்தில் உட்காரத்தக்கதாக அபிஷேகிக்கப்படும் சரீரத்துக்கும் பொருத்தமான நிழலாய் காணப்படும் ஒருவரை தேர்ந்தெடுத்துள்ளார். இந்த கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது ஆதார வசனமானது நமக்கு அப்போஸ்தலனாகிய பவுலின் பின்வரும் வார்த்தைகளை அழுத்தம் கொடுத்து நினைப்பூட்டுகின்றது. சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாமிசத்தின்படி ஞானிகள் அநேகரில்லை, வல்லவர்கள் அநேகரில்லை, பிரபுக்கள் அநேகரில்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் முதல் இருபத்தி ஒன்பதாம் வசனம் வரை. ராஜ்யத்திற்குரிய அபிஷேகிக்கப்பட்டவர்களாய் இருக்கும்படிக்கு தேவன் இந்த யுகத்தில் அழைத்து கொண்டு இருப்பவர்களில் அவர் இப்பொழுது எதிர்பார்க்கின்ற அதே குணாதிசயங்களை அவர் தாவீதினிடத்திலும் எதிர்பார்த்தார். அவர் தாவீதினிடத்தில் விசுவாசத்தையும் சாந்தத்தையும் தைரியத்தையும் உத்வேகத்தையும் அன்புடன் கூடிய கீழ்ப்படிதலையும் கண்டார். எனினும் தாவீதோ அவர் அழைக்கப்பட்டுள்ளதான உயர் ஸ்தானத்திற்குரிய கடமைகள் விஷயத்தில் பார்க்கையில் இளைஞனாகவும் அனுபவமற்றவராகவும் பயிற்சியற்றவராகவும் தேர்ச்சியற்றவராகவும் காணப்பட்டார். தாவீதினுடைய இந்த அனுபவமற்ற நிலைமையானது, அதாவது இது கடந்து வர முடியாத இடையூறாக மனுஷருடைய கணிப்பில் காணப்பட்டாலும், இது தேவனுடைய பார்வையில் ஓர் இடையூறாகவே இருக்கவில்லை. ஏனெனில் தேவன் தம்மால் அழைக்கப்பட்டவர்களை தம்முடைய ஆவியினால் ஊக்குவிக்கவும் தம்முடைய வல்லமையினால் அவர்களை பலப்படுத்தவும் முடிந்தவராக இருக்கின்றார். இப்படியாகவே அவர் தாவீதுக்கும் செய்தார். மேலும் இப்படியாகவே அவர் கிறிஸ்துவுக்கும் செய்துள்ளார். அதாவது நமது கர்த்தராம் இயேசுவுக்கும் அவரது சரீரமாகிய சபைக்கும் செய்துள்ளார். தாவீதினுடைய சங்கீதங்களில் தாவீது எனும் நிழலான கதாபாத்திரம் சில சமயங்களில் நமது தலையாகிய கிறிஸ்துவுக்கும் சில சமயங்களில் கிறிஸ்துவின் ஒட்டுமொத்த சரீரத்துக்கும் நிழலாய் காணப்படுகின்றார் என்பது மிக தெளிவாய் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உதாரணத்திற்கு, என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள் என்று தாவீது கூறுகையில், இங்கு நமது தலையானவரை பற்றி மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இன்னுமாக இருபத்தி மூணாம் சங்கீதம் யெகோவா தேவனை தங்கள் மேய்ப்பனாக பெற்றிருக்கும் ஒட்டுமொத்த சரீரத்திற்கும் பொருந்துகின்றது. கர்த்தருடைய அபிஷேகப்பட்டவர்களின் மகா வேலையினை சுட்டி காட்டுவதற்கு தாவீது மற்றும் சாலமோனின் இரண்டு ராஜ்யபாரங்கள் அவசியப்படுகின்றது. தாவீதினுடைய ராஜ்யபாரமானது மாமிசத்திலுள்ள சபையினுடைய வேலையினையும், சாலமோனுடைய ராஜ்யபாரமானது மகிமையடைந்த தனது சத்துருக்கள் அனைவரிடமிருந்து ஓய்ந்து காணப்படும் சபையின் வேலையினையும் சுட்டிக்காட்டுகின்றது. தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்ட போது அவர் வாலிபனாக இருந்தார். ஜீவியத்தினுடைய விலையேற பெற்ற வசந்த காலத்தினை வீணான களியாட்டுகளில் தாவீது வீணடித்தவரல்ல. தாவீது நம்பிக்கையின் நாயகனாய் இருந்தார். நற்குணசாலியான வாலிபனாக இருந்தார். சாந்தமானவராகவும் தன்னடக்கமுள்ளவராகவும் கனிவானவராகவும் உண்மையுள்ளவராகவும் கடமையாற்றும் விஷயத்தில் திடமனதுள்ளவராகவும் ஆபத்தை சந்திக்க தைரியமானவராகவும் இருந்தார். இன்னுமாக எந்த ஒரு நற்கிரியை ஆற்றிடும் விஷயத்திலும் அதிலும் விசேஷமாக தேவனுடைய நோக்கங்களுக்காக அல்லது தேவனுடைய ஜனங்களுக்காக போராடும் விஷயத்தில் செயல்பாட்டில் இறங்குகையில் வரும் தீங்கினை அனுபவிக்க விருப்பமுள்ளவராகவும் தாவீது காணப்பட்டார். தாவீதினிடத்தில் இத்தகைய உயர் குணங்களை கண்ட தேவன் அவரை உயர்வானதொரு ஊழியத்திற்கும் அழைத்தார். இதுபோன்றே ஒரு வகுப்பாரை சுவிசேஷ யுகம் முழுவதும் தேவன் அழைத்து கொண்டு தம்முடைய பரிசுத்த ஆவியினால் அபிஷேகித்து கொண்டும் இருக்கிறார். இவர்கள் கர்த்தருடைய அபிஷேகிக்கப்பட்ட ராஜாக்கள் ஆவார்கள். ஆனால் இவர்களுடைய ராஜ்யமோ தாவீதுக்கு இருந்தது போன்றே ஸ்திரமடையவில்லை. எப்பக்கத்திலும் சத்துருக்களினால் இவர்கள் சூழப்பட்டு காணப்படுகின்றனர். மேலும் மாமிசத்தில் உள்ள இவர்களது முழு ஜீவியமும் தாவீதுக்கு இருந்தது போன்று தொடர்ச்சியான யுத்தத்துடன் தான் காணப்படுகின்றது.
தாவீதுக்கு இருந்தது போன்று இவர்களும் கூட சகல ஜனங்களும் வந்து தொழுது கொள்ளும் தேவனுடைய ஆலயத்தினை இந்த யுகத்திலே கட்டி எழுப்ப வேண்டும் என்ற வாஞ்சையினை தங்களுடைய இருதயத்தில் பெற்றிருந்தனர். ஆனால் எப்படி நிழலான ஆலயம் கட்டும் காரியமானது தாவீதுக்கு மறுக்கப்பட்டு சாலமோனுக்கென்று ஒதுக்கப்பட்டதோ, அப்படியே மாமிசத்திலுள்ள சபைக்கும் இந்த சிலாக்கியமானது அருளப்படவில்லை. சாலமோனுக்கு தேவன் இளைப்பாறுதலையும் சமாதானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அருளினபடியால் இவை மகிமையடையும் சபையின் ராஜ்யபாரத்திற்கு பொருத்தமான அடையாளமாகுகின்றது. ஒன்று நாளாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல் ஒன்பதாம் வசனம் வரை. தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு தாவீது அனுமதிக்கப்படாதிருந்த போதிலும் அவர் கட்டுமானத்திற்குரிய பொருள்களை சேகரிப்பதற்கு ஆயத்தமாக்குவதற்கும் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதுபோலவே மாமிசத்திலுள்ள சபையும் தேவனுடைய ஆலயத்தின் கட்டுமான விஷயங்களை ஆயத்தம் பண்ணிடுவார்கள். மேலும் சாலமோனின் ஆலயம் சுத்தியலின் சத்தமில்லாமல் இருந்தது போன்று இவர்களும் ஆயிர வருட அரசாட்சியினுடைய விடியலின் போது சத்தமில்லாமல் ஒன்று கூடுவார்கள். ஆகையால் தாவீதுடைய யுத்தமானது மாமிசத்தில் காணப்படும் முழு சபையின் தலை மற்றும் சரீரத்தின் யுத்த வாழ்க்கைக்கு நிழலாயிருக்கின்றது. அதாவது சபையினுடைய பூமிக்குரிய ஓட்டத்தின் முடிவு வரையிலும் அனைத்து திசைகளிலும் இருந்து அவளை எதிர்த்திடும் இருளின் அதிகாரங்கள் மற்றும் வல்லமைகளுக்கு எதிரான யுத்தம் நிறைந்த வாழ்க்கைக்கு நிழலாயிருக்கின்றது. ஆகையால் அவள் ராஜரிக ஊழிய ஸ்தானத்திற்கென்று அபிஷேகிக்கப்பட்டிருந்த போதிலும் அவளது மரண நாள் வரையிலும் அவள் வல்லமை மற்றும் சமாதானம் மற்றும் பாதுகாப்பின் விஷயத்தில் ஒருபொழுதும் நிரந்தரமான நிலையினை அடைவதில்லை. திரைக்கு இந்த பக்கத்தில் நல்லதொரு போராட்டத்தை போராடுவது, தேவையானவற்றை சேகரித்து கொள்வதும், ஜனங்கள் அனைவரும் தொழுது கொள்ள வரும்படிக்கு எதிர்காலத்தில் அழைப்பு விடுக்கப் போகின்ற மகிமையான ஆலயத்திற்குரிய ஜீவனுள்ள கற்களை ஆயத்தம் பண்ணுவதுதான் அவளின் வேலையாயிருக்கும். அபிஷேகிக்கப்பட்ட இதே வகுப்பார் இந்த யுகத்தினுடைய உண்மையுள்ள ஜெயம் கொள்ளும் வகுப்பார் அனைவரும் மாமிசத்தினுடைய திரைக்கு அப்பால் சாலமோனின் ராஜ்யபாரத்தினால் அடையாளப்படுத்தப்படும் மகிமையான ஆளுகைக்குள் பிரவேசிப்பார்கள். அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள். அவர்களுடைய கிரிகைகள் அவர்களோடே கூட போம். வெளிப்படுத்துதல் பதினான்காம் அதிகாரம் ப பதிமூன்றாம் வசனம். அப்பொழுது தேவனுடைய ஆலயம் அதன் கம்பீரத்துடன் எழுந்தருளி பிரகாசித்திடும் மற்றும் அதன் மூலம் பூமியின் குடிகள் யாவும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இந்த ஆசீர்வாதத்திற்கு சாலமோனுடைய ஆளுகையின் போது இஸ்ரேலுக்கு காணப்பட்ட திரளான ஆசீர்வாதங்களும் சமாதானமும் ஐஸ்வர்யமும் நிழலாயிருக்கின்றது.
இந்த மகிமையான நம்பிக்கையினை தங்களில் பெற்றிருப்பவர்கள் யாவரும் நமது பாடத்தினுடைய ஆதார வசனத்தின் பின்வரும் வார்த்தைகளை நினைவு கூர்வார்களாக. மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கின்றார். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தம்முடைய ராஜ்யத்திற்கான சிங்காசனத்தில் உட்காருவதற்கு யார் பாத்திரவான் என்று அவர் பார்த்து கொண்டு இருக்கின்றார். மேலும் அவர் எதிர்பார்க்கும் குணலட்சணங்களை குறித்தும் அவர் நமக்கு மிக தெளிவாய் காண்பித்திருக்கின்றார். ஆகையால் நம்முடைய இருதயங்களானது, அதாவது நமது சித்தம், நோக்கம், எண்ணம் மற்றும் பிரயாசமானது சகலத்தையும் ஆராய்ந்து அறியும் கண்களின் சோதனைக்கு நிற்கத்தக்க நேர்மையுள்ள, உண்மையுள்ள மற்றும் கீழ்ப்படிதலுள்ள நிலை காணப்படுகின்றதாவென பார்த்து கொள்ளும்படிக்கு நாம் அறிவுறுத்தப்படுகின்றோம். அதே வேளையில் நிழலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது போன்று தேவன் நம்மை ஏற்றுக்கொள்ளும் காரியத்திற்கும், ஒருவேளை நாம் உண்மை உள்ளவர்களாய் காணப்படும் பட்சத்தில் எதிர்காலத்தில் நாம் உயர்த்தப்படும் காரியத்திற்கும் நமது பிறப்பின் நிலைமைகளோ அல்லது ஸ்தானங்களோ அல்லது சூழ்நிலைமைகளோ தடையாய் இராது என்று நினைவு கூர்ந்து ஊக்கம் கொள்வோமாக.